பாஜகவோட 10வது மாநில தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு நயினார் நாகேந்திரன். அதே சேம் டைம்ல இன்னொரு விஷயத்த பிஜேபி சைட்ல இருந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னா பிஜேபி ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வைக்க போறதா சொல்லிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமுமே ஏப்ரல் 11ஆம் தேதி அடுத்தடுத்து நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி வைக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தவர் தான் நயினார் நாகேந்திரன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் பிஜேபியில ஜாயின் பண்ணி வெறும் 8 வருஷம் தான் ஆகுது. ஆனா இவருக்கு எப்படி நீங்க மாநில தலைவர் பொறுப்பை கொடுக்கலாம் அப்படின்னு பிஜேபி சைட்ல இருந்தே பல கேள்விகள் இருந்தாலும் இவரை மாநில தலைவரா ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கொள்கைகளை மாத்திக்கிட்டு நயினார் நாகேந்திரனை மாநில தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா அமித்ஷா இவரை ஏன் சூஸ் பண்ணிருக்காரு அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. nainar nagendran முதல்ல பிஜேபியில இருக்கிறதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல தான் இருந்திருக்காரு. எஸ் எம்ஜிஆரோட பேச்சுக்களாலையும் கொள்கையாலையும் ஈர்க்கப்பட்ட nainar nagendran அவரோட மறைவுக்கு அப்புறமா 1989 ஏடிஎம்கே கட்சியில இணைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் நகர மாநில செயலாளரா இருந்த இவரை 2001 சட்டமன்ற தேர்தல்ல ஜெயலலிதா நெல்லை தொகுதியில இவரை போட்டியிட செஞ்சிருக்காங்க. 2001 சட்டமன்ற தேர்தல்ல இவர் ஜெயிச்சு அமைச்சராகவும் ஆகியிருக்காரு. 2001க்கு அப்புறமா 2006 தேர்தல்ல இவர் தோத்து போயிட்டாரு. அதே மாதிரி 2011 விட்டதை பிடிக்கணும் அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி மறுபடியும் ஜெயிச்சாரு. ஆனா அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல. இதே மாதிரி போயிட்டு இருந்த நயினார் நாகேந்திரனோட லைஃப்ல மறுபடியும் 2016 தேர்தல்ல தோக்கடிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதே டைம்ல தான் ஜெயலலிதாவும் இறந்து போறாங்க. ஜெயலலிதா இறந்து போனதுனால கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் உருவெடுத்ததுனால இதுக்கப்புறம் இங்க இருந்தா சரியா வராது அப்படின்னு சொல்லி அவரு பிஜேபியில போய் என்ட்ரிய கொடுக்கிறாரு. 2018 பாஜகவுல இணைஞ்சாரு nainar nagendran. பாஜகல இணைஞ்சதுக்கு அப்புறமாவும் பாஜகவுல இவரு பெரிய அளவுல பேசப்பட்டாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள் சர்ச்சையால வைரமுத்துவோட நாக்குக்கு 10 கோடி ரூபாய கெடுவா வச்சிருந்தாரு. இந்த விஷயத்தால பாஜக தலைவர்கள் கிட்ட இவருக்கு ஒரு நல்ல பேரு உருவாக ஆரம்பிச்சிச்சு. அட் the same டைம்ல 2021 ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணியை வச்சாங்க. இந்த விஷயம் நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா அமைஞ்சு மறுபடியும் அவர் தேர்தல்ல போட்டியிட்டு ஒரு வெற்றியை பெற்றாரு. 2021 ஜெயிச்ச இவரு பாஜக கொண்டு வந்த சிஏஏ நீட் மாதிரியான திட்டங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொமோட்டராவே nainar nagendran இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்ல, மாநில அரசு ஆளுநரை எதிர்த்து குரல் எழுப்பும் போது அவர் ஆளுநருக்கு ஆதரவா பல விஷயங்களை பேசியிருக்காரு nainar nagendran. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள்ல பாஜகவுக்கு ரொம்பவே அவரோட தீவிரமான சப்போர்ட்டை கொடுத்ததுனாலதான் என்னைக்கு அவரு மாநில தலைவரா உருவெடுத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்ல, இவர் மாநில தலைவரா மாறினதுக்கு அண்ணாமலையும் ஒரு முக்கிய காரணம். அண்ணாமலை தொடர்ந்து ஏடிஎம்கேவை தாக்கி பேசிக்கிட்டே இருந்த காரணத்தினால ரீசெண்டா எடப்பாடி அமித்ஷாவை மீட் பண்ணும்போது நம்மளோட கூட்டணியை உறுதிப்படுத்தணும்னா அண்ணாமலை மாநில தலைவர் பதவியில இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. அதன் காரணமா தான் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பதவி வந்திருக்கு.